ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் அறுநூற்று ஒன்பது. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய நமக. அண்டியவர்களுக்கு வேண்டுவன அளிக்கும் பாரிஜாத மரமானவருக்கு நமஸ்காரம். தேவலோகத்தில் மட்டும் உள்ளது மிக உயர்ந்த பாரிஜாதம் எனும் மலர்களை தரும் பாரிஜாத மரம். ஸ்ரீகிருஷ்ணன் இந்த மரத்தை துவாரகைக்கு கொண்டு வந்து தமது தேவியான சத்யபாமாவிற்கு அளித்ததாக புராணம் கூறுகிறது. சாயாயாம் பாரிஜாதஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசினமம் பத சயாமம் ஆயதாட்சமலங்கிருதம் சந்திராணனம் சதுர்பாகும் ஸ்ரீவத்சாங்கித கஷம் ருக்மிணி சத்யபாமாப்யம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. ஸ்ரீகிருஷ்ணன் ருக்மிணி சத்யபாமாவுடன் பாரிஜாத மரநிழலில் அமர்ந்திருப்பதாக துதி. ஆஞ்சநேயர் இந்த பாரிஜாத மரத்தடியில் வசிப்பவர் என்பதும் துதி. இதுவே கற்பகத் தருவாகவோ அல்லது அதை ஒத்ததாகவும் இருக்கலாம். இம்மரம் வேண்டுவன எல்லாவற்றையும் அளிக்கும் தன்மையுடையது. ஸ்ரீ சாய்பாபாவும் பக்தர்கள் வேண்டுவன யாவற்றையும் அளிப்பதால் பாரிஜாத மரமானவரே என போற்றப்படுகிறார். ஸ்ரீ உபாச்சினி பாபா ஒருபடி மேலே சென்று கற்பக விருட்சம் வேண்டுவன மட்டுமே அளிக்கும், ஆனால் சாயி அவற்றை விட அதிகமாக, அதாவது வேண்டிக் கொள்ளாதவற்றையும் கூட அளிப்பவர் என தமது சாயி மகிம்னா ஸ்லோகத்தில் துதிக்கிறார். ஸ்லோகம் அறுநூற்று பத்து. ஓம் பிரபன்னனாம் பராகதையே நமக. சரணடைந்தோருக்கு உயர்ந்த கதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமி சரணடைந்தோருக்கு உயர்ந்த கதியாக பாபா இருந்தார் என்பது பற்றி நன்கு விளக்குகிறார். தன்னை அண்டி வரும் பக்தர்கள் வரும்போது என்ன நிலையில் எந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பாபா அசட்டை செய்வதில்லை என்பது பலரையும் வியக்கச் செய்யும் ஒரு விசேஷமான குதா குணாதிசயம். தம்மை அண்டி வரும் பக்தர்களுக்கு ஆன்மீக நலன்கள் பெறுவதுதான் லட்சியம் எனும் எண்ணத்தை வெளிக்காட்டாமல் நேரடியாக அவர்களது லௌகீக விருப்பங்களை அறிந்து கொள்ளும் தன்மையுடன் பாபா வரவேற்கிறார். மனிதனுக்கு அஸ்திவாரமாக இருப்பது இந்த பௌதீக உடலும் அதன் உறுப்புகளே என்றும், அதன் மேல் ஆன்மீக மாளிகை ஒன்றை எழுப்பும் முன் அதன் தேவைகளை கவனிக்க வேண்டும் என்றும், அது ஒன்றே வாழ்க்கையின் குறிக்கோள் என்றும் பாபா உணர்ந்து இருந்தார்.
பாபாவிடமிருந்து ஒரு நிவாரணம் பெற்றால் அது ஒரு பன்முறை பரிசு. தமது அமானுஷ்யமான சக்திகளை உபயோகித்து துயர்துடைக்கும் போது பக்தனின் உள்ளத்தில் அவரிடம் பிரமிப்பையும் மதிப்பையும் நிரம்பச் செய்து அவனுடைய நன்றி உணர்ச்சியையும் பிரேமையும் எழச் செய்து விடுகிறார். ஆன்மீக பாதையில் தன்னை நடத்தி செல்லக்கூடிய ஒரு பேசும் நடமாடும் தெய்வம், குருவாகிய தெய்வம் கிட்டிவிட்டதை பக்தன் உணர்ந்து விடுகிறான். ஸ்லோகம் அறுநூற்று பதினொன்று. ஓம் பிராமாணதீத சின்முர்தயே நமக. தாம் இருப்பதை நிரூபிக்க தேவை எதுவும் இல்லாத தூய பேரறிவு பெற்றவருக்கு நமஸ்காரம். பாபா பரமாத்ம ஸ்வரூபத்தை பெற்றுவிட்டு அந்த ஸ்வரூபமே பாபா என அறியப்பட்ட பௌதிக உடல் வாயிலாக செயல்பட்டது. அந்த தெய்வ ஸ்வரூபம் அந்த உடலிலிருந்து ஒளி வீசிக் கொண்டிருப்பதால் அந்த ஸ்வரூபத்தை பெற்றதை நிரூபிக்க தேவை எதுவும் இல்லை. ஸ்ரீமதி தாராபாய் என்ற பாபாவின் நெருக்கமான பக்தை எழுதுகிறார், முதன் முதலில் பாபாவை தரிசித்தவுடன் ஒருவருக்கு கிடைக்கும் முதல் கணிப்பு அவருடைய கண்களிலிருந்து தோன்றுகிறது. ஒருவராலும் தொடர்ந்து அவர் கண்களை உற்று நோக்க முடியாத அளவுக்கு அவருடைய பார்வையில் சக்தியும் தீட்சண்யமும் இருக்கும். அவர் பாபா தன் உள்ளத்தில் மட்டுமல்லாமல் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்துள்ளார் என்று உணர்கிறார். அவர் திருமுன் முதன்முறை வந்ததிலிருந்து அவருடைய சக்தி எல்லாம் அறியும். எங்கும் வியாபித்து நிற்கும் அவருடைய திவ்ய ஸ்வரூபம், அவருடைய காத்தருளும் கண்காணிப்பு, எங்கிருப்பினும் எந்த நேரத்திலும் பாதுகாப்பது ஆகியவை பற்றிய அனுபவத்தை ஒருவரால் பெற முடியும். ஸ்லோகம் அறுநூற்று பன்னிரண்டு. ஓம் பிரமாத பிதம் மிருத்யுஜுதே நமக. சம்சார சுழலில் சிக்கி தவிப்பது என்ற இறப்புக்கு சமமான நிலையை வென்றவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கூறுகிறார், பிரமதா என்பது ஆன்மீக மரணம். சம்சார சுழலில் ஆழ்ந்து சிக்கிய ஒருவன் சந்திப்பது பிரமத்தா மிருத்யுரகம் பிரவிமி. அதாவது இவ்வுலக மயக்கம் உண்மையான வாழ்வு இது என்பதை மறக்கச் செய்து விடுகிறது. அதை நான் மரணம் என கூறுகிறேன் என்கிறார் சனத்குமாரர். பாபாவிற்கு என்று ஒரு குடும்பம் கிடையாது. அவர் செயல்பட்டு வந்தது முற்றிலும் தன்னலம் இம்மி அளவும் இன்றி மக்களின் நலனுக்காகவே மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பது பாபா பிராரப்த கர்மாவின் பலனாக அல்ல, உலக நலம் கருதியே. ஆகவே அவரை ஆன்மீக மரணம் எனும் பிரமதா பாதிக்க முடியாது. அதை அவர் வென்றவராகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.